இன்றைக்கி என்ன task சேலஞ்சு சர்வேல்னா, நீ இருபத்தி நாலு மணி நேரம் இந்த தென்னை மரத்தில் தான் இன்றைக்கி நைட் நம்ம தூங்க போகிறோம். நாளைக்கு நாளைக்கு காலையில் அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் தான் இந்த டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க. இப்போ டைமு இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது கரெக்டாக இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினஞ்சு ஆகுது. என்னென்ன பண்ண போகிறேன், சாப்பாட்டுக்கு, தூங்குறதுக்கு, இதெல்லாம் நம்ம இந்த தென்னை மரத்தில் என்ன பண்ண போகிறோம், இறங்காமல் என்னென்ன செய்ய போகிறேன், அதெல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த தென்னை மரம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்தினுடைய அடிப்பாகம் தெரியுதுங்களா? கீழே பார்த்தீங்கன்னா நெல் வயல் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோங்கன்னு தெரியும். இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு தெரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஹைட்டு. பார்த்தீங்கன்னா அங்கே தொலைவில் ஒரு ரேடியோ ஒன்று, ஐயப்ப மாலைக்கு ஐயப்ப மாலைக்கு மாலை போட்டுங்கிறவங்களாம் ரேடியோ போட்டுக்கிறாங்க. அது வந்து பாட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரெக்கார்ட் ஆகும். அதனால் என்ன பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு இப்போ பாட்டு முடிஞ்ச அளவுக்கு கட் ஆகிட்ட அப்புறம் உங்களுக்கு நான் என்ன நான் சர்வே பண்ணுறதுக்கு இப்போ நான் நைட் எங்கேன்னு தங்குறதுக்கு என்ன நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்னு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறேன். ஒரு பைய, ஒரு கோணி பைய, அப்புறமேட்டு ஒரு அருவா, ஒரு அருவா ஒன்று. என்ன ஒன்று இங்கே வைக்கிறதுக்கெல்லாம் ஸ்டாண்டு பிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான task தான் இது. ஒரு பையே, ஒரு அருவா, கத் அருவா இல்லைன்னா கத்தி, அது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அப்புறமேட்டு என்னென்னா அப்புறமேட்டு என்ன அப்புறமேட்டு என்னென்னா ஒரு லுங்கி, ஒயிட் லுங்கி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அது என்னத்துக்குன்னு அது என்னத்துக்குன்னா நைட்டு வந்து குளிரும். அதனால் பார்த்தீங்கன்னா நார்மலாக இது குளிர்லாம் தாங்காது, சும்மா ஒரு இதுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறேன். ஒரு பவர் பேங்க்கு, ஒரு லைட் ஒன்று, அப்புறமேட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர், ஒரு மூணு கவர் எடுத்துன்னு வந்தேன். அதில் ஒரே ஒரு கவர் தான் இருக்குது. ஏன்னா வச்சுக்க, இப்போ பாத்ரூம் கீத்ரூம் என்ன இப்போ வந்துச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கு இந்த மாதிரி மேலே வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்னா, கீழே பார்த்தீங்கன்னா வெறும் வயல் தான் இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டுக்கு ஏன்னா வந்துச்சுன்னா அதில் இந்த கவரில் இந்த கவரில் உக்காந்து தான் மூட்டை கட்டுறதுக்கு தான் அந்த சின்ன பை சின்ன பை ஒன்று காமிச்சிங்கல்ல, ஒரு சின்ன பை உள்ளே ஒன்று இருக்குது, ஒரு சின்ன பை கை பிடிக்கிற மாதிரி. அதில் இது பாத்ரூம் ஒன்றுக்கு ரெண்டுக்கு வந்துன்னா அதை தான் அதில் தான் போட முடியும். கட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம காலையில் இறங்கக்குள்ளே அது எதுவுமே டிஸ்போஸ் பண்ணிடணும். அதுக்கு தான் அந்த கவர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற தென்னை மரத்தினுடைய ஹைட்டு எப்படி பார்க்குறதுன்னா, அங்கே பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு மெத்து இருக்குதா. அது அதாவது அந்த தென்னை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மாடி ரெண்டரை மாடி ஹைட்டில் நம்ம இப்போ உக்காந்துட்டு இருக்கிறோங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் இருக்குதா, இருக்கிறதுலே அதுதான் சின்ன தென்னை மரம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அதோட நாலு மடங்கு ஹைட்டான தென்னை மரத்தில் தான் இப்போ உட்காந்துக்கிறேங்க. அங்கே ஒரு கரண்ட்டு கம்பம் இருக்குதுங்கள, அந்த கரண்ட்டு கம்பத்தில் தான் நம்ம போன வீடியோவில் நம்ம ஏரியில் இருக்கிற மாதிரி இரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிற மாதிரி சர்வைவல் பண்ணுங்க. ஆனால் அது நைட்டு மழை வந்ததுனால நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு அந்த சர்வைவலில். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு மூ மூணு மணி ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சூரியனே வெளியே வந்துன்னுக்கிறாரு கரெக்டாக மூணு மணிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக பசி எடுக்குது. அதனால் ஒரு ரெண்டு இளநீ வெட்டி சாப்பிட வேண்டியது தான். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் இருந்துச்சு. இது ஒரு புட்டு புட்டு தான் நம்ம இப்போ வெட்டி சாப்பிட்டுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நெல் வயல் இருக்கிறதுனால இந்த இளநீ இந்த இளநீ பார்த்தீங்கன்னா தொலைவா அங்கே அந்தாட்ட தூக்கி போட்டுடலாம். ஏன்னா கீழே விழுந்துச்சுன்னா பயிரெலாம் அடிபடும். அதனால் தொலைவா தூக்கி போட்டு இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சூரியனவே சூரியனே தெரியுது. தலைவர் ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் வெளியே வந்துனுக்கிறாரு பாருங்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக தெரியுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா சூரியன் இப்படியே கிடக்க வேண்டியது தான். நைட்டு ஃபுல்லாக எப்படி இப்படி இப்படியே நைட்டுக்குள்ளாக இப்படியே தூங்க வேண்டியது தான். இப்படியே முழிச்சுன்னு தான் கிடக்கணும். எங்கே போய் தூங்க போகிறோங்க நம்ம? ஐயையோ ஐயையோ ஐயையோ. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சா வேறு வருது. இங்கேருந்து அடிக்க முடியாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கவர் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாது. ஏன் என்ன ஒரு காரணம்னா கீழே பார்த்தீங்கன்னா நெல் வயல் பார்த்தீங்கன்னா கீழே மரத்துக்கு கீழெல்லாம் நெல் வயல் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் நெல் வயல் மேலே அடிக்கக்கூடாது. அதனால் நாம் அதுக்கு கவர் எடுத்துகிட்டு வந்துக்கிறோங்க. அந்த கவரில் அடித்து அதை பேக்கிங் பண்ணி போய் பேக்கிங் பண்ணி பேக் பண்ணிவிட்டு கட்ட போகிறேங்க. அது காலையில் இறங்கி வண்டி மரத்துலேருந்து இறங்கக்குள்ளே டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதை நம்ம அதை நான் அடிச்சுட்டு அப்புறமேட்டு உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இன்ட்ரோல் போயிட்டு வந்துட்டு இப்போ இன்ட்ரோல் டைமு, அதனால் இன்ட்ரோல் போயிட்டு வந்துட்டு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இன்னொரு இளநீ வெட்டி சாப்பிட்லாம்.
ரெண்டா ரெண்டாவது இளநீ குடிச்சுன்னுக்கிறேன். என்ன ஒன்று, அடிக்கடிக்கு இளநீ குடிக்கிறதுனால உச்சா வேறு வந்துட்டே கிடக்குது. நம்ம எடுத்துன்னு வந்துக்கிறது மூணே மூணு கவர் தான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தரையெல்லாம் கூட டக்குன்னு வந்து வெட்டி போடலாம், இதில் வெட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியா சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் நாலே கால் ஆகுது. என்னடா பச்சை செல்லு இதாங்க, செல்லுங்க வச்சுட்டுக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நாலே கால், நாலு பதினெட்டு தான் ஆகுது. நாலு பதினெட்டு ஆகுது. ஆனால் டைம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பின்னாடி ஃபுல்லாக இல்லை காலையில் இப்போ தான் ஏதோ வெடிஞ்ச மாதிரியே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போயே ரேடியோ அந்த ஐயப்பன் மலைக்கு, ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாம் மாலை போட்டுங்கிறவங்க பார்த்தா ரேடியோ போகிறதுக்கு இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் போக போக கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருக்கும். அநேகமாக முடிஞ்சால் நான் கரெக்டாக ஒரு எல்லோரும் தூங்கிட்ட அப்புறம் எல்லோரும் தூங்கிட்டா எங்கள் பக்கத்தில் பார்த்தோன்னா வீடு வீடு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நைட்டு நைட் நான் இவ்வளோ நேரம் அதிகம் பேசிட்டு கிடந்தா ஆகாது. அதனால் அவங்க எல்லோரும் தூங்கிட்ட அப்புறம் பக்கத்தில் தான் வீடு, கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த லைட்டு போட போட முடியாது. ஒரு பத்து ஆறு டு ஒரு பத்து மணிக்குள்ளே அவன் பார்த்தீங்கன்னா அவங்க என்னடா பண்ணுறான்னு ஒரு மாதிரியாக எடுத்துக்கொண்டு நினச்சிவாங்க. என்னடா மெத்த மேலே என்னடா மரத்து மேலே லைட் எரியுதுன்னு சொல்லிவிட்டு ஏன்னா ஒரு தப்பு எடுத்துக்கோங்க பக்கத்துன்னு வந்துடுவாங்க. பயந்தா கூட பயந்துருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக பார்த்தா இப்போ நாலே கால் ஆகுதா, அப்புறமேட்டு ஒரு ஒரு பத்து பத்தரைக்கு மேலே நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். அதுக்கு தான் இப்போ கூப்பிட்டேன். அம்பாரு இப்பயே பார்த்தீங்கன்னா ரேடியோ அங்கே போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு எல்லோரும் தூங்கிட்ட அப்புறம் அப்புறமேட்டு நான் கூப்பிட்றேன். லைட் நைட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னுடைய உச்சா பை உச்சா என்னடா பண்ணேன்னு கேட்குவீங்களா? ஆ பாருங்க, அதான் அந்த உச்சா பை. இப்போ time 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 இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கால் ஆகுது. அந்த டேட்டெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஏமாத்துறீங்க ஏமாத்துறீங்க சொல்லுவீங்க, போயிட்டு போயிட்டு நீங்கள் இறங்கி இறங்கி வந்துருவிடா அப்படிலாம் நீங்கள் ஏமாத்துறீங்க சொல்லுவீங்க. யாருன்னா யாராக இருந்தாலும் அந்த ஒரு நம்பிக்கை வேணும் இல்லை, அதை நம்ம கரெக்டாக நாம் செய்யணும். எப்பவுமே நம்ம வேலையில் நம்ம கரெக்டாக இருக்கணும். அஞ்சு பதினாலு ஆகுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி அங்கங்கே போ போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க ஐயப்பன் மாலை. அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே கூப் பத்து பதினோரு மணிக்கு நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தி ஏழு ஆகுதா, ஐம்பத்தி ஏழு என்னமோ ஆகுது. அது பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு மணி பக்கம் ஆக போகுது இப்போ டைமு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் கிடக்குது சுச்சுவேஷன். ஆறு ஐம்பத்தி ஏழு ஆகுது இப்போ டைமு. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு மொபைல் பவர் பேங்க்கு, இங்கே ஒரு மொபைலு. இதெல்லாம் நம்ம ஸ்டாண்டாக யூஸ் பண்ணுறேங்க. சுற்றி வரும் பாருங்கள், நைட்டு இப்படி தான் நைட்டு வியூ. மேலேருந்து பார்த்தீங்கன்னா நைட் வியூ தெரியும். அதான் நம்ம பக்கத்தில் ஒரு வீடு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அது பாருங்கள் அங்கே இருக்குது பாருங்கள் கீழே. அது எங்கள் சித்தி வீடு சொன்னேன்ல, அது பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. நம்ம வீடு பார்த்தீங்கன்னா அங்கே லைட் எரியுது பாருங்கள், அது ரொம்ப தொலைவில் இருக்குது பாருங்கள், அங்கே இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மலை, மலைக்கு மேலே அந்த லைட்லாம் தெரியுதானு தெரில. இதுதான் நைட் வியூ. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது முப்பத்தி அஞ்சு ஆகுது. அங்கே பாருங்கள் பக்கத்து கரெக்டாக ஒம்பது முப்பத்தி அஞ்சு. இன்றைக்கி டேட்டும் பார்த்துக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைம் ஆகுது. எல்லாம் பார்த்தா இருட்டு கட்டிக்கிச்சு. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதான் எங்கள் சித்தி வீடு சொன்னேன்ல, அங்கே பாருங்கள் லைட்டு போட்டுக்கிறாங்க. நான் இங்கே உட்காந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா பட்டாக்ஸ்லாம் பயங்கரமாக வலிக்குது. சரி நான் இந்த பெட்ஷீட் இந்த பெட்ஷீட்டுன்ற மாதிரி இந்த அந்த இந்த லுங்கி தான், இந்த லுங்கியை வச்சு தான் இன்றைக்கி நைட்டு ஒரு நைட்டு ஓரடி ஆகணும். அதனால் கொஞ்ச நேரம் இருக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒன்றும் தூக்கம்லாம் வராது. ஏன்னா தூங்கினா அவ்வளோதான், எதனாலும் கை கால் அமைச்சுன்னா கீழே கண்ணு உழ உழ வேண்டியது தான். ஏன்னா இது வெறும் தரையாக இருந்தால் கூட நல்லா சமாளித்து நம்ம தரையாக இருந்தால் கூட படுத்துக்கலாம். இங்கே ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, பிரச்சனை இல்லை என்னென்னா கொசு தான் இல்லை, கொசு கடி மட்டும் இல்லை. ஆனால் முன்ன டைம் அந்த ஏரியில் சர்வே பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொசு கடி பயங்கரமாக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அது ஒரு இது. இதில் பார்த்தீங்கன்னா கொசு கடி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா குளிர் தான் அதிகமாகுது, குளிருது பயங்கரமாக. அது ஒரு பிரச்சனை. சரி அப்படியே நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கிறேன். நான் அப்படி தூக்கம் வராது. ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு நான் எழுந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் இப்போ என்ன டைம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகுது. தெரியுதுங்களா? ரெண்டு நாள் ஆகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா தூக்கமும் வரல, ஒன்றும் வரல, அப்படியே கிடக்குறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த காற்றுக்கு காற்று அடிக்கிறதுனால இந்த மரவாக இருந்தது கோணிப்பையை கோணிப்பையை அது இது பூசா பை சொல்லுவாங்க, மாட்டுக்கு தீவனம் வரல, அந்த பையை வச்சுட்டு இதை போட்டுக்கின்னு அதை போட்டுக்கின்னு படுத்துட்டு இருக்கிறேன். இன்னும் தூக்கம் வரல. கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆகுது. இதே மாதிரி தான் முன்ன ஏரியில் பண்ணக்குள்ளேயும் இதே மாதிரி மூன்றரைக்கு மழை வந்துச்சு. இங்கே பாருங்கள், மழை பெய்யுதான்னு தெரியல உங்களுக்கு. மழை பேஞ்சிட்டு கிடக்குது. கரெக்டாக மூன்றரை ஆகுது. இந்த மழை நம்மளை கரெக்டாக ஏதோ ஒரு விஷயம் நம்மளை செய்ய போகிறதில்ல. மழை வர்றது நல்லதான் இருந்தாலும் சரி, இந்த சர்வேவில் கண்டினியூ பண்ணமா பண்ண முடியுமா என்னன்னு தெரில. அப்படி கண்டினியூ பண்ண முடியலன்னா உங்கள்கிட்ட காலையில் நான் பேசுகிறேன். இங்கே பாருங்கள், மழை பெய்யுது. மழை பெய்யுது. உறுதியாக வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, மரத்துலேருந்து இறங்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போயே இறங்கலான்னு இருக்கிறேன். இருட்டில் கரையேன்னு தெரியுது பாருங்கள், ஒரு தென்னை மரம். இதில் தான் நம்ம ஏ ஏறி இறங்கணுங்க. டைம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஐம்பது ஆகுது. மரத்துலேருந்து இறங்கி வந்துட்டேன். மழை பெய்யறதுனால, மழை தூரில் உழுதுனால வந்துட்டேன். இப்போ பார்த்தா மழை தூரில் ரொம்ப கம்மியாக விழுது. ஃபஸ்ட்டு அதிகமாக விழுந்துச்சு, இறங்கி வந்துட்டேன். அப்புறமேட்டு பார்த்தா மழையவே காணோம். அப்படியே வீட்டுக்கு இருட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அப்படியே நடந்து போயிட்டு கிடக்குறேன். அப்படியே வீட்டுக்கு அப்படியே நடந்து போயிட்டு கிடக்குறேன். இதோட ரெண்டு ரெண்டு சர்வைவல் task இது மாதிரி சேலஞ்ச் எல்லாம் ஃபெயில்டு. ரெண்டு இதோட ரெண்டுமே ஃபெயில் ஆகிருக்குது நம்மளுது. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆகுது. அங்கே மூன்றைக்கு மூணு இருபத்தி ஏழுக்கு மரத்துலேருந்து இற இறங்குனா இறங்குனா மழை வேறு பெஞ்சிச்சுங்க பாருங்க. முடியல நனைஞ்சுனுக்குதா, மழை வேறு பெஞ்சிச்சு. இப்போ வரக்குள்ள கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா மழை நின்று போச்சு. அதுவும் தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் மழை பெய்யக்குள்ளே ஏறினா இறங்க முடியாது, ஒரு பிரச்சனை. நல்ல வேளை கொஞ்சம் மழை தூட்டு இருக்கக்குள்ளேயே நம்ம இறங்கி வந்துட்டுங்க. அது ஒன்று இல்லைன்னா காலையில் பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் ஈரமாக இருக்கும், வலிக்கிட்டு வந்துட்டுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம்னா ஒரு ஆறு மணி நேரம். மூணு மணிக்கு வந்துங்க, இதில் ஒரு மூணு அதில் ஒரு மூணு, ஆறு மணி நேரம் கம்மியாக இருக்குதுங்க. அதாவது ஒரு பதினெட்டு மணி நேரம் தான் சர்வே அந்த டாஸ்க்கை நாம் செஞ்சுன்னுக்குறேங்க. என்னால் அவ்வளோதான் முடிஞ்சுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.